om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நானாக இப்போது 5வது முறையாகவும் உன்னை தேடி வந்துட்டேன். ஆனால் நீ தான் மனசில் எதையோ நினச்சி அஞ்சி கொண்டும் பயந்து கொண்டும் நான் சொல்வதை காது கொடுத்து கேட்டாலும் கவனம் இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் உன் வாழ்க்கையை வீணாகிட்டு இருக்க. நீ என்னிடம் வேண்டி கேட்டதையெல்லாம் இந்த முறை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுக்க தான் வந்திருக்கேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் போட்டியும் பொறாமையும் நிறைஞ்சிருக்க இந்த கலியுக காலத்தில் உன் இடத்த பிடிக்கிறதுக்கும் உன்னை கீழே தள்ளி விடுறதுக்கும் பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களை தாண்டி உனக்கான இடத்தை உயர்வாக தக்க வைத்துக்கொள். உன் மனசில் வரக்கூடிய எண்ணங்களிலும் நீ பேசுகிற வார்த்தைகளிலும் நீ செய்யும் செயல்களிலும் கவனம் அவசியமாக இருக்கட்டும் என் செல்வமே. இனி எந்த விதத்திலும் நீ இழப்பை சந்திக்காம உன் வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கும் உனக்கு நல்லது நடப்பதற்கும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கை என்னுடைய அருளால இனி நல்லபடியாக மாறப்போகுது. எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும் போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இனி என்னுடைய அருளால உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உனக்கான துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் நிச்சயமாக நற்பலன் உன்னை வந்து சேரும். நீ நம்பிக்கையோட துணிவோட முன்னேறிப்போ. என் அருளால உன் வாழ்க்கையில நான் வெற்றிகளை கொடுப்பேன். நீ எப்போதும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல ஞாபகம் வச்சுக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் யார் மீதும் கோபப்படக்கூடாது. அவசரப்பட்டு பதட்டப்பட்டு வார்த்தைகளை அள்ளி தெளிச்சிடக்கூடாதுன்றது தான். எதை பேசுறதா இருந்தாலும் நல்லா யோசி. வாக்குவாதம் உனக்கு தேவையே இல்லை. எந்த கவலைகளாக இருந்தாலும் உடனே அதுக்காக நீ கண்ணீர் வடிக்க வேண்டாம். உன் வாழ்க்கை முழுவதையும் என்னிடம் ஒப்படைச்சிட்டினா உனக்கான ஆறுதலை நான் தருவேன். நீயாகவே எதையாவது யோசிச்சு உன் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாதே. உன் உழைப்புக்கும் உன்னுடைய முயற்சிக்குமான வருமானம், உன் வாழ்க்கை உயர்வு நிச்சயமாக உன்னை வந்து சேரத்தான் போகுது. நீயாகவே உனக்குள்ள எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டாம். பொறுமையும் அன்பும் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருக்கும். எப்போதும் எது செஞ்சாலும் யோசிச்சு முடிவு செய். உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நிச்சயமாக நான் கொடுப்பேன் என் செல்வமே. இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நீ செழிப்பா சந்தோஷமா வாழும்படி இந்த murugan உனக்கு உதவியா இருக்க போறேன். நீ சந்திச்ச இழப்புகள் எதுவுமே உன்னை உடைத்து மனசை நொறுக்க முடியாது. நீ எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு உன் மனசை வலிமையாக்கணும்னு சொல்லதான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றி ஏற்ற மிகுந்த வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். என்னுடைய அருளால உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தையும் வண்ணங்களாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உன் கூட இருக்கும்போது இனிமே நீ எதற்காகவும் மறுப்பு சொல்ல வேண்டாம். உனக்கு கிடைச்ச மானிட பிறவியை நீ அரியதாக நினைத்து அதை சந்தோஷமாக வாழ தயாராகணும் என் தங்கமே. நீ நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். உனக்கான வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றித் தரவும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவும் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். இதுவரைக்கும் நீ பொறுமையாக காத்திருந்ததின் பலனாக உன் வாழ்க்கையில வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தரப்போறேன். உன் நம்பிக்கையும் துணிவும் அனைத்தும் அறிந்த நானு நீ ஆச்சரியப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையை அழகானதா ஒளிமயமானதாக மாற்ற போறேன். இதுவரைக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் முடிவு கட்டி இப்போதே உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ கனவுல கூட நினைக்காத அளவுக்கு வாழ்க்கையில வெற்றி பெற போற. உனக்கான உயர்வை மிக பெருசாக கொடுத்து உனக்கு பாதுகாவலாகவும் நானே இருப்ப போறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய சலனங்களையும் குழப்பங்களையும் விடுவித்து உனக்கான நல்லதை செஞ்சு முடிப்பேன். நீ எந்த வேலையை செஞ்சாலும் முழு மனசோடு அதை ஈடுபட்டு செய்ய பழகு. நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் சிறப்பாகவும் புனிதமாகவும் மாறும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய துன்பங்களை எல்லாம் விரட்டி அடிச்சு உனக்கான இன்பத்தை பல மடங்காக 10 மடங்காக நான் நிச்சயமாக கொடுப்பேன். நீ செய்த கடமைகளுக்கும் உன்னுடைய பொறுப்புகளுக்கும் வேலைகளுக்கும் நிச்சயமாக பலன் வந்து சேரும். என் அருளை பரிபூரணமாக பெற்ற உன்னை வழி நடத்தி உனக்கான வெற்றியின் கதவுகளை நான் திறந்து வைக்க போறேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழந்துட வேணாம். வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரியே இருக்காது என் செல்வமே. உன் நதிநீர் எப்படி ஓடிக்கிட்டு இருக்குமோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் வளைவுகளும் நெளிவுகளும் சுழிவுகளும் மாற்றங்களும் வரத்தான் செய்யும். நீயும் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கடந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்போது உன் வாழ்க்கை சூழ்நிலைகள் உனக்கு சோதிக்கும் விதமாக இருந்தாலும் இந்த சோதனைகள் நீண்ட காலம் நீடிக்காது. நிச்சயமா உனக்கான நல்ல மாற்றத்தை உன் வாழ்க்கையில நான் கொண்டு வருவேன் என் செல்வமே. உன் மனசுல நம்பிக்கைங்கிற தீபத்தை எரிய விட்டினா அந்த தீபத்தின் ஒளியின் மூலமாக நான் உனக்கு வெற்றியின் பாதையை காட்டுவேன். எந்த அளவுக்கு நீ என் மேல நம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இனி வரப்போகும் மாற்றம் எல்லாமே உனக்கான நல்ல மாற்றமாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்தையும் அறிந்த இந்த murugan உன் நிலைமையை மாற்றி உனக்கான வெற்றிகளை கொடுப்பேன்.
நீ நினைச்சதை விட இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கை முழுவதும் ஒளி பரவிய பாதையாக மாறும்படி செய்வேன். பலமுறை நீ வருந்தி கேட்ட உன் வேண்டுதல்களை எல்லாம் இனி எந்த தடையும் தடங்களும் இல்லாம நல்லபடியாக நடத்தி முடிக்க போறேன். சோதனையும் வேதனையும் இல்லாம வெற்றிகரமான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்கிறேன். உன் முயற்சிக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து உனக்கான வெற்றியை நான் கொடுக்க தான் போறேன். நீ மகிழ்ச்சியோட அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. கடந்த சில நாட்கள்ல நீ சந்திச்ச துயரமும் சிக்கல்களும் எல்லாமே முடிவுக்கு வந்துடும். இனிமே உன் வாழ்க்கையே பிரகாசமானதாக இருக்க போகுது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ கண்ட கனவை நனவாக்கி உனக்கு மன அமைதியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் எந்த விஷயத்துக்காகவும் கலங்க வேண்டாம். என் அருள் மூலமாக இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது கால தாமதமாகாது என் செல்வமே. உன் விருப்பங்கள் அனைத்தையும் இந்த murugan நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். நீ எப்போதும் மனசுல நம்பிக்கையை உறுதியாக வச்சுக்கோ. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி என் அருளால உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கி கொடுப்பேன். உன் வருமானமும் சேமிப்பும் பல மடங்கு உயர்ந்து செல்வ செழிப்போடு நீ செழிச்சு வாழப்போகிறாய். உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்புக்கும் இனிமே நல்ல பலன் உண்டாகும் என் செல்வமே. நம்பிக்கையோட நீ இருந்தாலே உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல வழியை நான் காட்டிடுவேன். இனிமேதான் உன் வாழ்க்கையே மாறப்போகுது. நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும்படியும் நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்படியும் செய்வதற்காக தான் இப்போது இந்த murugan அஞ்சாவதா உன்னை பார்க்க வந்திருக்கேன். இதற்கு முன்பாக 4 முறை உன்னை பார்க்க வந்த போதெல்லாம் பல நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்தேன். ஆனால் நீ தான் அதை புரிஞ்சுக்காம எல்லா விஷயங்களையும் வாய்ப்புகளையும் தவற விட்டு விட்டாய். இப்போது நீ மனசை போட்டு குழம்பிக்காத. நீ விரும்பியபடி வாழ்க்கையையும் நீ ஆசைப்பட்ட சூழ்நிலையையும் உனக்கு கண்டிப்பாக நான் அமைச்சு கொடுப்பேன். இதுவரைக்கும் பல சோதனைகளை சந்தித்த உனக்கு இனி எல்லாமே மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்களாக நடக்கும். எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். கூடிய விரைவில் உன் வாழ்வில் உண்மையான வெற்றி வெளிச்சமாக வந்து சேரப்போகுது. உன்னை ஏளனம் செய்தவர்களை பார்த்து வியக்கும் வண்ணம் உனக்கான வெற்றிகளை மிக பெருசாக நான் கொடுப்பேன். உன் உழைப்பின் கசப்பு கூடிய சீக்கிரம் இனிமையான பலனாக மாறும். உன் முயற்சியை யாருமே பார்க்கல நீ நினைச்சாலும் நான் ஒவ்வொரு நிமிஷமும் நீ படுற கஷ்டத்தையும் உன்னுடைய வேதனையையும் உன்னுடைய உழைப்பையும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா வெற்றியின் முத்துக்களாக உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் நான் தருவேன்.